18ஆம் தேதி பேப்பர், தேர்தல் பிரச்சாரம் நிறைவு ஒரு பக்கம், தேர்தல் பிரச்சாரம் நினைவு. அப்புறம் மோடி அரசு 10 ஆண்டுகளில் சாதித்ததான், கடந்த 10 ஆண்டுகளில் சாதிக்க போகிறாரா, அடுத்த 5 ஆண்டுகளில் சாதிக்க போகிறாரா? சாதனை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்க சார். நீங்கள் பெரிய கிரேட் ஆள் இல்லை, நீங்கள் உங்களை மாதிரி ஆள் இருக்க முடியுமா? உலகத்திலே கிடையாது. சோனியா சோனியா அப்படின்னு சொல்ல முடியாது, சந்திராசாமி சந்திராசாமின்னு சொல்ல முடியாதா? 5 வருஷம்னா 50 வருஷம் ஆண்டாலும் நீ வேஸ்ட்டு. இருந்தாலும் எதுக்காக இந்த சின்ன வீடியோனா, தேர்தல் பிரச்சாரம் நிறைவு. அப்புறம் இவர் பக்கத்தில் விளம்பரம் கொடுக்குறாரு 18ஆம் தேதி. இது பிரச்சாரம் கணக்கில் வராதா? அவர் ஸ்டாலின் அதே தினமணியில் 2 தினமணி ஆகிப்போச்சு அன்றைக்கி விளம்பரம் கொடுக்குறாங்கன்னு. இவர்கள் நம்மை மீண்டும் ஆள வேண்டுமா அப்படின்னு கேட்டுட்டு இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் அப்படிங்கிறாரு. இந்தியாவை காக்கிறது இருக்கட்டும் சார், அப்பப்போ மீனவர்களை இலங்கைக்காரன் பிடிச்சி போகிறானே, அவனை ஏன் ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறீங்க இலங்கைக்காரனை? நான் ஒரு கேஸ் போட்டு வச்சுருக்கேன், 2281 of 2011. அதில் எல்லையை தாண்டி மீனவர்கள் போனால் சுட்டுக் கொல்லக்கூடாது, சுட்டுக் கொண்டால் சர்வதேச சட்டப்படி அது குற்றம், கொலை குற்றம் அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் போட்டிருக்கேன். 2011 பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதியிலேருந்து அவன் சொல்கிறதை நிறுத்திட்டான். அந்த வழக்குகளை தூசு தட்டி எடுத்து அனுப்புங்க தலைவர் ஸ்டாலின். அதனால் முதல்ல தமிழக மீனவர்களை காப்பாற்றுங்க, அப்புறமா இந்தியாவை காப்பாற்றலாம். அப்புறம் கருப்பு பணம்னு போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, இது கருப்பு பணம் கிடையாது. கருப்புன்னா பஞ்சம்னு அர்த்தம், பஞ்ச பணமும் கிடையாது. கருப்பு பணம்னா அந்த ரூ போடணும், பெரிய ரூ. தமிழை ஒழுங்காக போடுங்க, தமிழை போட்டு கொள்ளாதங்க, சரியா? அப்புறம் இன்று காலை ஓட்டுப்பதிவு, தமிழகம் புதுச்சேரி 40, அப்பவும் விளம்பரம். இது பிரச்சார கணக்கில் வராதா? இது பிரச்சார கணக்கில் வராதா? அப்புறம் விரட்டி அடிப்போம், வாக்குகளாக விரட்டி அடிப்போம், வாக்குகளே ஆயுதம், வாக்குகளே ஆயுதம், சிந்திப்பீர் வாக்குகளை இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன். இவர் ஜோக்கர் எடப்பாடி. அம்மா 77 ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது அந்த பக்கமே போகல. அப்புறமா காலில் விழுந்து சிஎம் ஆகிட்டு ஒத்தை விரலால் ஓங்கி அடிப்பாராம், வாக்களிப்பு ரெட்டலைங்க. இது 19/4/2024 தான். இது விளம்பரம் கிடையாதா? இந்த விளம்பரமும் பிரச்சாரம் கிடையாதா? தினத்தந்திலையும் விளம்பரம். இது 29 தான். எங்களை மாதிரி ஏழை பாளைங்க என்ன பண்ணுறது? 6 மணிக்கு பேக்கப் பேக்கப் பேக்கப்னு போலீஸ்காரன் விரட்டி விட்டாங்களே, இனிமேல் நீங்கள் பேசக்கூடாதுன்னு. ஒத்தவர்களாக ஒரு எல்லாம் விளம்பரம் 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 பண்ணுறாங்க. இது பிரச்சாரம் தான். தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுத்துருக்கோம். இது பிரச்சார கணக்கா என்ன கணக்குன்னு சொல்லி, அதனால் தேர்தல் ரத்து பண்ண சொல்லி மீண்டும் தேர்தல் நடத்தணும். 40 39 தொகுதிக்கும் மீண்டும் தேர்தல் நடத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஜெய்ஹிந்த்.